அத்தியாயம் - 22. பவளமல்லி மலா்ந்தது. வாதாபி மாளிகையில சிவகாமி சௌக்கியமா இருக்கிறா அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். அவளுக்கு என்ன, அவ சௌக்கியமா தானே இருப்பா, இங்க நரக வேதனை அனுபவிக்கிறது நான் தானே அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. அவளுடைய உடல் சௌக்கியமா தான் இருக்கு, ஆனா அவளுடைய மனம் ஒரு நிமிடம் கூட நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. அவளும் வாதாபிக்கு போய் வருஷங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் வசந்தம், வேனில் இந்த பருவங்கள் எல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. வருஷங்களையும் பருவ காலங்களையும் கணக்கிடுறதுக்காக சிவகாமி ஒரு வழியை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறா. அவள் வசித்த மாளிகையில கிணத்து பக்கத்துல ஒரு பவளமல்லி மரம் இருக்குது. சிவகாமி வாதாபிக்கு வந்த வருஷத்துல அந்த பவளமல்லி செடிய அவதான் நட்டு வச்சிருக்கா கிணத்துக்கு பக்கத்துல. நாகநந்தி அடிகள் அஜந்தா மலை பிரதேசத்தை பத்தி சிவகாமி கிட்ட வர்ணிக்கிறாரு. அப்படி வர்ணிக்கும் போது சொல்றாரு, ஆவணி புரட்டாசி மாசங்கள்ல இந்த பாரிஜாத மரங்கள் கணக்கில்லாம பூத்து குலுங்கும். அந்த கணக்கில்லாத மலர்களின் நறுமணம் காடு முழுவதும் காத்துல பரவி அந்த பக்கத்துல வருவோர்க்கு போவோர்க்கெல்லாம் ஒரு விதமான இன்ப போதைய உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாரு. நாகநந்தி அடிகள் அந்த செடியை பத்தி இவ்வளவு சொல்றதுனால சிவகாமி நாகநந்தி அடிகள் கிட்ட தனக்கும் ஒரு செடி தரணும்னு கேக்குறா. சிவகாமி கேட்டு நாகநந்தி அடிகள் தராம இருப்பாரா? அவளுக்குன்னு ஒரு தனி செடியை கொண்டு வந்து கொடுக்கறாரு. அந்த செடியை தான் சிவகாமி கிணத்து பக்கத்துல நட்டு வச்சு அதை கண்ணும் கருத்துமா வளர்த்துட்டு வாரா. கண்ணீரோட சேர்த்து தண்ணீரும் ஊத்தி அந்த செடியை வளர்க்குறா சிவகாமி. அந்த பவளமல்லி செடியில முதல் தளிர் வரும்போதும் சரி, முதல் கிளை வரும்போதும் சரி, சிவகாமியோட மனசு அவ்வளவு சந்தோஷப்படுது. அந்த செடியில மொட்டு அரும்பிய போதும் அது பூவாக மலர்ந்த போதும் சிவகாமி தன்னோட துயரங்களை எல்லாம் மறந்து ஆனந்த கடல்ல மிதந்தான்னு தான் சொல்லணும். கிளிமூக்கின் வடிவமான அதன் அழகிய இதழ்களையும் செம்பவள நிறம் கொண்ட அதனுடைய காம்பையும் பார்த்து அவ்வளவு சந்தோஷப்படுறா சிவகாமி. நேரம் ஆக ஆக சூரியனோட வெக்க தாங்காம அந்த பூ வாட ஆரம்பிக்கு. அந்த பூ வாட வாட சிவகாமியின் இருதயமும் வாட ஆரம்பிக்குது. ஆனா செடி நல்லபடியா வளர்ந்து கிளைகள் தழுத்ததுக்கு அப்புறம் அதை பராமரிக்க கூடிய வேலை சிவகாமிக்கு இல்லாம போகுது. அந்த செடியை கொண்டுதான் சிவகாமி பருவங்களையும் வருஷங்களையும் கணக்கிடுறா. பனிக்காலத்துல அந்த பவளமல்லி மரத்தோட இலைகள் எல்லாம் காஞ்சி கீழே விழுது. இளவேனிற் காலத்துல புதிய இளந்தளிர்கள் துளிர்க்க ஆரம்பிக்குது. முதுவேனிற் காலத்துல மொட்டு அரும்ப ஆரம்பிக்குது. ஆனி ஆடி மாசங்கள்ல அந்த பவளமல்லி செடி காத்துல பேய் மாதிரி ஆடுமா. அதை பார்க்க பிடிக்காம சிவகாமி வீட்டுக்குள்ள போய் பித்து பிடிச்சவ மாதிரி உட்கார்ந்திருப்பாளாம். ஆனா ஆவணி புரட்டாசி மாசங்கள்ல அந்த பவளமல்லி செடி பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இலைகளை மறைக்கக்கூடிய அளவுக்கு மலர்கள் பூத்து குலுங்கி நிற்குமா.
அதை பார்க்கும்போது சிவகாமிக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. சிவகாமி என்ன பண்ணுவாளாம், அந்த முற்றத்தினுடைய படிக்கட்டுல உட்கார்ந்து அந்த செடியை ரொம்ப நேரம் பார்த்து ரசிச்சிட்டு இருப்பாளாம். நவராத்திரி காலங்கள்லையும் விஜயதசமி அன்னைக்கும் தமிழகத்தின் ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு பவளமல்லி மலர்களை கொண்டுதான் புஷ்ப பாவாடை அலங்காரம் செய்வாங்கன்னு ஒவ்வொரு தடவையும் சிவகாமி யோசிச்சுட்டே இருப்பாளாம். இதை வச்சுதான் சிவகாமி வாதாபிக்கு வந்து ஒரு விஜயதசமி ஆயிற்று அப்படின்னு கணக்கு பண்ணுவாளாம். அப்படி கணக்கு போட்டு பார்த்தோம்னா இந்த வருஷத்தோட சிவகாமி வாதாபிக்கு வந்து 9 வருஷம் முடிஞ்சு போயாச்சு. அந்த பொண்ணு 9 வருஷமா ஒரு எதிரியினுடைய நாட்டுல எப்படி தனியா உக்காந்துருந்தா யோசிக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. தனது காதலன் மாமல்லர் காப்பாத்த வருவாருங்கிற நம்பிக்கையில தானே அந்த பொண்ணு இந்த 9 வருஷத்தையும் கடந்து வந்திருப்பா. ஆனா இன்னைக்கு மாமல்லர் கல்யாணம் பண்ணி 2 குழந்தைங்களுக்கு தகப்பன். இந்த விஷயம் எல்லாம் சிவகாமிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சிவகாமியோட வாழ்க்கை எந்த மாதிரி மாறும்? அவ என்ன முடிவெடுப்பா?